வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் அன்பு நெல்லை சேனா. நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் வந்து வீடியோவில் பேச வந்திருக்கிறேன். இன்னும் நிறையா வீடியோ பதிவுகள் நிறையா எடுத்துகிட்ருக்குறோம், நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, பாருங்கள். இப்போது நம்ம ஸ்டுடியோவுக்கு நம்ம அன்பு அண்ணன் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் கேட்போம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என்னுடைய பேர் தேவபாலன், தென்காசி மாவட்டம் சோலைசேரி ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
ஓ ஓ சரி.
ஆமாம்
இன்னைக்கு தை திருநாள்.
ஆமாம்,
தை திருநாளுக்கு நம்ம மக்கள்கிட்ட நம்ம ஊர் நெல்லை யூடியூப் சேனல், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நிறைய மக்கள்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்லம் தேடி உங்களை தேடி நாங்கள் இதோ வந்திருக்கிறோம். தை திருநாளாம் தமிழர் திருநாள். ஒற்றை அடைமொழியோடு இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ரொம்ப சந்தோஷண்ணே.
சந்தோஷம்ண்ணே.
உங்களுடைய சொந்த ஊர் சோலைசேரி.
சோலைசேரி. சோலைசேரி.
சோலைச்சேரி. ஆனால் உங்களை பற்றி சில விஷயங்கள் வெளியில் சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கவிஞர், நல்ல ஒரு கவிதை பேச்சாளர். இயல்பாக வந்து கவிதைகள் வந்து எதுவுமே மனப்பாடம் இல்லாமல் ஒரு நபரை பார்த்த உடனே இயல்பாக வந்து கவிதைகள் சொல்கிறது வந்து இது கடவுளுடைய டேரக்டர் உங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நினைக்கிறேன்.
ம்
நான் உங்ககிட்ட நான் பேசுகிற வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி சரி.
நம்ம மக்களுக்கு நம்ம தை திருநாளுக்கு என்ன சொல்கிறீங்க?
தை மகளே அத்தை மகளே தமிழ் இனத்தின் முதல் மகளே, தித்திக்கும் திருநாளாம் தை திருநாள். அழகு பார்த்தவளே முதல் மகளே, ஈரடியும் கீழடியும் இணைத்திட்ட இறை மகளே, 1000 ஆண்டுகள் ஆனாலும் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை வெளிக்கொண்டு நம்மளை முதன்மைப்படுத்திய என் தலைமகளே தைமகளே, நீ வா மகளே, வாழ்க பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கூறி என் தை திருநாளை இனிமையோடு இயற்கையோடு வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை திருநாள் தமிழர் திருநாள் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நாம் முன்னோர்கள் வந்து இயற்கை உணவை உண்டு 2000 ஆண்டுகளுக்கு பின்பும் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்ற ஒற்றை அடைமொழியை வெளியில் காட்டிருக்காங்கன்னா, இறைவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் நம் யாரும் சொல்ல முடியாது, இங்கே தான் இருப்பார் என்று சொல்ல முடியாது. ஆனால் தை திருநாள் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் இறைவன் இருக்கிறார். உருவம் கிடையாது. நாம் உண்ணும் உணவும், நாம் இருப்பிடமும், நாம் வீட்டில் வாழ்கின்ற ஜீவன்களையும் அடையாளப்படுத்தி அத்தனையும் ஒரு சொல்லால் அடைத்திருக்கிறார் நம் முன்னோர்கள். முப்பாட்டன் பாட்டம் மூட்டம், ஞானிக்கெல்லாம் ஞானி மகா ஞானி, முனிக்கெல்லாம் முனி மாமுனி ஐயன் திருவள்ளுவர் எண்ணற்ற வரிகளை அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். இது போன்ற ஒரு அற்புதமான ஓர் நிறைந்த தமிழ் சமூகத்தில் நாம் ஒவ்வொருவரும் பிறந்திருக்கிறோம் என்பது மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு சிறப்பான அம்சம். தாயின் கருவறையில் மாதங்கள் 10 முதல் ஆகாரமே தாய்ப்பால். என்னை படைத்த கடவுள் அம்மா, நான் வணங்கும் தெய்வம் ஐயன் திருவள்ளுவர். நான் பார்க்காத மனிதரில் புனிதர் அன்னை தெரேசா, நான் பார்த்த மனிதரில் புனிதர் ஐயா அப்துல் கலாம். என் மதத்தின் பெயர் தண்ணீர், என் குலத்தின் பெயர் தண்ணீர். மீண்டும் பிறக்க விரும்புகிறேன் இந்த மண்ணுக்கு உகந்த மனிதனாய், இந்த நாட்டின் திருமகனாய். இயற்கையோடு இருக்கணும். இயற்கை ஒரு மனிதனை வாழ வைக்கும், கல்வியோ ஒரு மனிதனை ஆள வைக்கும். இயற்கை சார்ந்து நாம் இன்பம் பெற வேண்டும் என்றால் இயற்கை உணவுகளை உண்டிடுவோம், இன்னல் இன்றி வாழ்ந்திடுவோம். இயற்கையோடு நாம் தை திருநாளை மகிழ்வோடு கொண்டாடுவோம். ஒவ்வொருவர் வீட்டிலும் இயற்கை உணவுகளை உண்டு வாழ்ந்தால் நம் தமிழ் அடையாளத்தினை யாரும் வேறிருக்க முடியாது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ் இனத்தின் ஒப்பற்ற வார்த்தை தை திருநாள் சாதாரணமாக எண்ணிவிட நாம் முடியாது. 1000 அர்த்தங்களையும் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான நல்ல விஷயங்களையும் அடக்கி நாம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் அது தை திருநாளை தவிர்த்து வேறு எந்த ஒரு நிகழ்வாகவும் இருக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு புனிதமான ஒரு நிகழ்வினை நம்ம வீட்டில் தலைமகள், உலகத்திலேயே பெண்களை நாம் மிகவும் தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரே இனம் தமிழ் இனம். அப்படியாப்பட்ட நிகழ்வு தைத்திருநாள்.
அந்த தமிழர் திருநாளை சிறப்போடு சிகை அலங்காரமாக நினைத்து விடக்கூடாது. சிகை அலங்காரம் என்பது சற்று நேரத்தில் கலந்துவிடும். தமிழர் அடையாளம் ஒருபோதும் அழிந்து விடாது.
அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, நான் கேட்ட வரைக்கும், நான் தெரிஞ்ச வரைக்கும், இந்த தண்ணிக்காக நீங்கள் போராடி இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஆமாங்க ம்
நடிகர் ராகவ லாரன்ஸ் அண்ணன் முதற்கொண்டு வந்து உங்களை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
ஸோ அதனால தான் நம்ம ஊர் நெல்லை யூடியூப் சேனலில் உங்களை எப்படியாவது ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் தண்ணீருக்காக போராடினீங்களா?
சரி சரி.
அது என்ன விஷயம்? எந்த நாட்களில் நீங்கள் போராடினீங்க? எப்படி?
பிழைப்பு தேடி திருப்பூர் பக்கம் போயிருந்தேன்.
ஓ
அப்போ ஒரு குடி தண்ணி பைப்பு ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நான் அந்த ஊருக்கு போக பிழைக்க போய் 5 நாள் தான் ஆகுது.
ஓ
5வது நாள் என் கண்ணில் அது அந்த இடம் படுது. அப்போ அங்கே ஓடி விசாரிக்கும் போது அது ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க.
ஓ ஓ
அதை அடைக்க சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் சொல்றாரு, நீ வந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுதாப்புல.
எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான் அது.
ஆமாம், எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. என்னுடைய உள்ளத்தில் தோணுச்சு, வந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போ. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். 2 நாளைக்கு உறக்கமே இல்லை. அந்த தண்ணியை பற்றி சிந்திக்க, இவ்வளோ தண்ணி போகுது, நம்ம ஊரில் விவசாயம் பண்ண தண்ணி இல்லை.
ஆமாம்.
நீர் பாசனம், அதாவது ஆற்று கால்வா அந்த பாசனம் நம்ம ஊர் பகுதி கிடையாது. ஆனால் விவசாயிகள் வந்து போராடுறாங்க. நெல்லை விளைய வைக்கிற விவசாயி அதை நல்ல விளைய வச்சு மக்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர்த்து அதுக்கு உள்ள வேற எந்த ஒரு அர்த்தத்தையும் கொண்டு போக மாட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் எங்கள் வெளியில் எதுவுமே தெரியாமல் ஒருத்தர் இருக்கிறவர் மட்டும்தான் அதுக்கு பேர் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு அழகு வைப்பாங்க. அவங்க தான் தரகர்கள் என்று நம்ம சொல்லிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், விளைய வைக்கிற விவசாயி நான் யார், நான் விளைய வைக்கிற பொருள் என்னன்னு சொல்லி பேர் சொல்ல மாட்டார்.
ம் ஆமாம் ஆமாம்.
முழுசாக அவரை விளைய வச்சு அதை வந்து மக்கள் சாப்பிடணும்னு சொல்லி அந்த ஒரு இதில் தான் ஓடுவாங்க. ஆனால் மிச்சம் பார்த்தா ஒன்றும் இருக்காது.
ஒன்று இருக்கு.
அப்படியாப்பட்ட விவசாயிகளை இருகரம் கூப்பி வணங்குகிறேன். நீரின்றி அமையாத உலகு, ஐயன் முப்பாட்டன் திருவள்ளுவர் அழகாக எழுதியிருக்காரு.
ம்
அந்த வார்த்தை மேலே எழுத, நீரின்றி அமையாத உலகு சிறுதுளி பெருவெள்ளம்
ம் ம்
அப்படின்னு சொல்லி ஒரு சில வரிகளை எழுதி, ஒன்று இணைவோம் அணையை கட்டுவோம், இப்படிக்கு நான் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இதை வார்த்தையை போட்டிருக்கேன். அந்த மீட்டிங்கில் அந்த ஒரு போராட்டம் பண்ணேன். அது திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிய போச்சு.
அப்பா
அவங்க ஒரு 1.5 கோடி ரூபா மதிப்பில் அந்த இடத்த ஃபுல்லாகவே தோண்டி அந்த அந்த இடத்த வந்து தோண்டி அந்த புது லைன் போட சொன்னாங்க.
சார் பரவாயில்ல.
நிறையா என்னை பற்றி தினத்தந்தி பேப்பருக்கு ஒரு முறை வாழ்த்து சொல்லிக்கிறேன். நான் யாருன்னே தெரியாது, அவங்களும் அடையாளப்படுத்தியிருந்தாங்க. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் தேவபாலன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டுரைகள் போட்டிருந்தாங்க, விளம்பரப்படுத்தினாங்க, மாலை மலரில் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு 1200 நாணயங்கள் வச்சுருக்கேன், பழைய நாணயங்கள்.
ஓ ஓ
930 ஸ்டாம்ப் வச்சுருக்கேன்.
ஓ.
அரசு பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் காமிப்பேன், தனியார் பள்ளிக்கூடத்தில் இதுவரை எங்கேயுமே காமிச்சது கிடையாது. ஒரு 100 ரூபா கூட நன்கொடை வாங்க மாட்டேன். என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் கல்வி இயற்கையும், அதுதான் ஒரே குறிக்கோள். அதனால் இயற்கை சார்ந்து இந்த கல்வியும் கொண்டு போகணுங்கிறதுக்காக, விழிப்புணர்வுக்காக இந்த நாணய கண்காட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ.
இது வரைக்கும் 336 பள்ளிக்கூடத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன்.
ஓ ஓ.
அதுக்கடுத்து ஒரு 80 பள்ளிக்கூடத்தில் சாக்லேட் கொடுக்கறத நிப்பாட்டியிருக்கேன். ஒரு சாக்லேட் விலை வந்து 1 ரூபா, ஆனால் 2 கவர் உள்ளே இருக்கும்.
ம் ம்
மேலே ஒரு கவரு, அதுக்குள்ளே ஒரு ஒயிட்டு கவர்.
ம்
உங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள் 100 சாக்லேட் வாங்கி கொடுத்துருவீங்க, அந்த 100 கவரும் கீழே விழுவும்.
ம் ம்
அதை யார் எடுப்பா?
ம்
பெற்றோரா ஆசிரியரா? போகிற பள்ளிக்கூடத்துலாம் இதே கேள்வி தான் நான் கேட்டேன்.
ம் ம் ம்
சாக்லேட் கொடுக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த சாக்லேட் தாள் கவரை யார் எடுப்பா? யாரும் எடுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அப்போ 1 ரூபா சாக்லேட் 2 கவர் கீழே விழுது.
ம் ம் ம்.
அப்போ கடலை மிட்டாய் கொடுங்க. நம்ம உறவுகள் கோயில்பட்டில் அழகாக கைட்டு செய்தாங்க, அதை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படி தொடச்சிட்டு போவது மனமே தனி.
<laughs> நல்லது பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் நிறைய பேர் நம்ம வாழ்க்கை ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. நல்லது நிறையா பண்ணணுன்றது அண்ணனுடைய பெரிய ஆதங்கமாக இருக்குது.
ஆமாம்
ஏன்னா தண்ணிக்கு போராடி இருக்காரு அப்படின்னு கேட்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி தோணுச்சு. என்னன்னா, நான் வந்து குடிநீர் வந்து ஒரு தாய்ப்பால் சமம், குடிநீர்ன்றது.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
ஸோ அந்த குடிநீருக்காக அண்ணன் போராடி இருக்காங்க. அதையும் ராகவ லாரன்ஸ், நடிகர் ராகவ லாரன்ஸ் கூப்பிட்டு அண்ணனை பாராட்டியிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே இன்னைக்கு தை மாதம் 1ஆம் தேதி தை திருநாள் அன்னைக்கு அண்ணங்கிட்ட வந்து பேட்டி கேட்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நடந்துருச்சு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி. நன்றி அண்ணன், ரொம்ப நன்றி. நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து
ஒரு 2 வரி பாடல் தண்ணியை பற்றி படிச்சிருந்தேன்.
அழகாக படிங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
அரசாங்கமே அரசாங்கமே, மத்திய மாநில அரசாங்கமே, தண்ணிக்காக நிற்கிறேன் ஐயா தாகத்தோடு கத்துறேன், தண்ணிக்காக நிற்கிறேன் ஐயா தாகத்தோடு கத்துறேன், வீணா போகும் தண்ணீரை சேர்த்து வைக்க யாரும் இல்லை, சேர்த்து வச்ச தண்ணீரை தரதுக்கு மனம் இல்லை, நீரின்றி அமையாது உலகு நம்ம முப்பாட்டன் எழுதி வச்ச குரலு, நீரின்றி அமையாது உலகு எங்க முப்பாட்டன் எழுதி வச்ச குரலு, தண்ணிக்காக நிற்கிறேன் ஐயா தாகத்தோடு கத்துறேன் ஐயா தாகத்தோடு கத்துறேன். தண்ணி இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே இல்லை,
கண்டிப்பாக நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாத உலகு.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி அண்ணன். நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து ஒரு அழகான வரிகளை சொல்லி இன்றைக்கி தை திருநாள், அதுவும் 2022க்கு அடியெடுத்து வச்சுருக்கிறோம்.
வணக்கம். ம்.
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த வைரஸ்கள், இந்த கொரோனா, ஒமிக்ரான் வைரஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ம்
இன்னும் நிறையா வைரஸ்கள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு, தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து இந்த முகக்கவசம் வந்து அரசாங்கத்தில் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க.
ம் கண்டிப்பாக.
ஸோ நம்ம மக்கள் எல்லாரும் எங்கே போனாலும், நாங்களே வந்து இன்றைக்கி ஸ்டுடியோவில் தனியாக இருக்கோம் அப்படின்றதுனால தான் மாஸ்க் நாங்கள் போடலை. வெளியில் எங்கே போனாலும் மாஸ்க் தயவுசெய்து நம்ம ஊர் நெல்லை யூடியூப் சேனல் சார்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து பணிவன்புடன் கேட்டுக்கிறேன்.
ஆமாம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் அன்பு நண்பன் நெல்லை சேனா.
நன்றி, வணக்கம். பெல் பட்டனை அப்படியே தட்டி விட்டுட்டு மகிழ்வோடு போங்க, pongal கொண்டாடுங்க.
How'd you get so far away? How'd you get so far away?